செயலாளர்களிடம் அணுகி பேசி அந்த முழு விவரத்தையும் பட்டியலையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த வகையில் இருக்க வேண்டும். ஆக அதோடு மட்டுமில்லாமல் மாலை நேரங்களிலே இங்கே பொற்கிழி வழங்குகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி கழக செயலாளர்கள் பொற்கிழிக்கு அநேகமாக 3 மணிக்கே இங்கே வந்தாக வேண்டும். அவருக்கு அந்த ஒவ்வொரு வண்டிக்கும் போடுகிற நீங்கள் இன்சார்ஜ், ஒரு உதாரணத்திற்கு ஒரு வாகனத்திலே 25 பேர் வருகிறார் என்று சொன்னால் அந்த 25 பேரை அழைத்து வருபவர்கள் யார் என்ற விவரத்தை முன்கூட்டியே கொடுத்து ஒருவர் கூட பொற்கிழி வழங்குகிற நிகழ்ச்சியில் தவறாமல் கலந்து கொள்வதற்கு நீங்கள் அனைவரும் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆகவே நீங்கள் இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வருகிற இன்சார்ஜ் எடுத்து வருகிறவர்களுக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. நீங்கள் பொற்கிழிக்கு என்று தனியாக அந்த நிர்வாகிகளை அழைத்து வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். பொற்கிழி வழங்குகிற நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி, நம்முடைய அமைச்சர் அவர்களே உதாரணத்திற்கு தருமபுரி சட்டமன்ற தொகுதியிலும் அதே போல பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து கிராமங்களுக்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 25 பேர்ல இருந்து 30 பேர் வரைக்கும் கழகத்தில் மூத்த முன்னோடிகளுக்கு நேரடியாக அந்த பொற்கிழியை வழங்கினார்கள். அதன் அம்சமாக இன்றைக்கு நம்முடைய தலைவர், நம்முடைய இளம் தலைவர், இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவோடு இங்கே மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆக ரெண்டு நிகழ்ச்சிகள், மிகப்பெரிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. ஒன்று இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம். அந்த இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டத்துக்கு வருகிறவர்களுக்கு 18 வயதுக்கு மேல் உள்ள 35 வயதுக்கு உள்ளான இளைஞர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது ஒரு நிலைப்பாடு. ஆகவே தமிழ்நாட்டிலேயே நாம் எந்த நிலைமைக்கு இருந்திருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தாலும் கூட நம்முடைய தருமபுரி மாவட்டத்தில் இருந்து ஒரு பிரதிநிதி கூட இல்லை என்ற வருத்தம் அனைவருக்கும் இருக்கிறது. ஆகவே பாராளுமன்ற தேர்தலில் சென்ற முறை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெற்றோமோ அதே போல வருகிற பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை ஆக்குவதற்கு நாம் அனைவரும் பாடுபட வேண்டும். அந்த வகையிலே தமிழ்நாட்டிலே எங்கும் இல்லாத அளவிற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் விரும்பியபடி அவர் எண்ணத்துக்கேற்ப அவருக்கு நாம் ஒத்துழைப்பு மட்டும் கொடுத்தால் போதும், உடல் உழைப்பு மட்டும் கொடுத்தால் போதும். அந்த வகையிலே இளைஞர்களாக அனைவரும் நீங்கள் திரள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக ரெண்டு விஷயங்கள், ஒன்று இளைஞரணி நிர்வாகிகள் கூட்டம், மற்றொன்று நம்முடைய கழகத்திற்கு மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகிற கூட்டம் என்பதை இந்த ரெண்டு விஷயம் சரியாக இருக்க வேண்டும். ஆகவே என்னுடைய கோரிக்கை ஏற்று மாலையிலே 25ஆம் தேதி வருகிற போது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இளைஞரணி செயலாளரை வைத்து அந்த நேரத்திலே ஒரு கழக கொடியினை ஏற்றி வைத்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு கழக கொடியை ஏற்றி வைத்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அதே வேளையில் இளைஞர்கள் திரளான முறையில் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கூட ஒரு கழக கொடியை ஏற்றுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதையும் நிறைவேற்றி தந்து அந்த மாவட்டத்திலும் ஒரு கழக கொடியேற்று விழா, இந்த மாவட்டத்திலும் ஒரு கழக கொடியேற்று விழா, அங்கே நடைபெறுகிற மாவட்டத்தில் இளைஞரின் மாநாடு, இங்கே நடைபெறும் பொற்கிழி. ஆகவே நம்முடைய தருமபுரி மாவட்டம் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட வேண்டும். இளைஞர்களை பொறுத்தவரையில் அது எந்த அணியிலும் இளைஞர்களாக யாராக இருக்கிறார்களோ அவர்கள் கலந்து கொள்ளலாம். ஆகவே இளைஞரணி நிர்வாகிகளை மட்டும் கலந்து கொள்ள வைக்க முடியாது. உதாரணத்திற்கு பொறியாளர் அணியிலே இளைஞர்கள் இருப்பார்கள், அவர்களை நீங்கள் பெயரை எடுத்துக் கொள்ளலாம். அதே வேளையிலே மாணவர் அணியிலே இளைஞராக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். அதே போல விளையாட்டு அணியிலே இருக்கக்கூடிய இளைஞர்களையும் நீங்கள் அதை பதிவு செய்து அவர்களை தனித்தனியாக 20ஆம் தேதிக்குள்ளாக ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி செயலாளர் ஒத்துழைப்போடு நீங்கள் அந்த பட்டியலை பெற்று நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த அளவிற்கு தருமபுரி மாவட்டம் கடலூர் மாவட்டத்தை சொந்த கிராமம் போல நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் தருமபுரி மாவட்டத்தில் அதை விட கூடுதலாக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். நான் பார்த்தது கடலூரில் இருந்து நிர்வாகிகள் ஒரு 3 பேர் அங்கேயே உட்கார்ந்து இரவு பகல் பார்க்காமல் அந்த பந்தல் அமைப்பதற்கான பணிகளை நாம் செய்து வருகிறார்கள். அந்த அளவிற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அவருக்கு அவருடைய பொறுப்பிற்கு, அவருடைய இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பேற்ப ஏற்பட்டதற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தேர்தல் நேரத்திலே சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுகிற வகையில் 1,06,00,000 பேர் இன்றைக்கு அந்த மகளிருக்கு வழங்கப்படுகிற உரிமை தொகை வழங்கியிருக்கிறார்கள். அதற்காக ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்து மக்கள் சார்பாக கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்து கடலூரிலே காலையிலே கலந்து கொண்டு மாலையிலே தருமபுரிக்கு வந்து 4 மணி அளவில் பம்பரம் போல் சுழன்று இங்கிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகளிருக்கு உரிமை தொகை வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக.